நீ பிரித்து வைத்திருக்கிற நாற்பால் உள்ளும் நான்கு வகை வர்ண கோட்பாட்டில் நீங்கள் மேற்பால் என்று சொல்கிறவன் கீழ்ப்பால் என்று சொல்கிறவனில் கீழ்ப்பால் என்பவன் ஒருவன் படித்தால் அவன் பால் மேற்பால் செல்லும். எவன் நல்லா படிக்கிறானோ அவன் பக்கத்துல பின்னாலதான் எல்லாரும் போகும். என்னுடைய அரசாங்கம் அறிவுடையோன் ஆறு அரசும் செல்லும். இது எவ்வளவு பெரிய ஸ்டேட்மெண்ட். இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து எப்படி நடைமுறைப்படுத்தப்படுகிறது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு மன்னன் வருகிறான். வரும்போது ஒரு புலவர் வந்தவர், இவரை பார்க்கறக்கா வந்தவர் வெயிட் பண்ண இருந்த மாதிரி சோஃபா போட்டிருக்க மாதிரி இருக்கும்போது மன்னனுடைய முரசு கட்டிலில், இது மிகைப்படுத்தப்பட்ட கவிதையாக இருக்கலாம், உண்மையில் நிகழாமல் இருந்திருக்கலாம், அல்லது நிகழ்ந்ததாக எழுதப்பட்டிருக்கலாம். எப்படி சொல்லியிருந்தாலும் அந்த கருத்தியல் எனக்கு முக்கியமானது. அவர் வரும்போது முரசு கட்டில் அந்த புலவர் தூங்கிட்டு இருக்காரு. இப்ப நீங்க திடீர்னு போகும்போது ஒரு புலவர் போட்டு எழுத்தாளர் போய் திடீர்னு வந்து பிரதமர் அல்லது முதலமைச்சருடைய சேர்ல படுத்து தூங்கிட்டாருன்னு வைங்க, அவர் என்ன ஆகும்? அப்படியே தூக்கிட்டு போயிருவாங்க. ஆனால் இந்த மன்னன் அவருக்கு பக்கத்துல உட்கார்ந்து விசிறியை வச்சு அவர் டிஸ்டர்ப் இல்லாம தூங்கிட்டுன்னு தூங்கிட்டு அவர் முழிச்சு பார்த்தவர், என்னடா மன்னனுடைய முரசு கட்டில படுத்தா அவர் நமக்கு வந்து வீசி விட்டுக்கிட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லி பயந்துட்டு சொல்லும் போது இது ஒரு காட்சிப்படுத்தப்படுகிறது. இது கற்பனையாக இருக்கலாம், மிகைப்படுத்தப்பட்டிருக்கலாம், ஆனால் அது சொல்ல வருகிற கருத்தியல். இரண்டு மன்னர்களுக்கிடையே பிரச்சனை வந்து விடுகிறது. இந்த இரண்டு பேர்களுக்கு வந்து ஒரு சமாதானம் செய்யும் வழியில் ஒரு ஔவையார் என்ற ஒரு பெண் செல்கிறார். அவர் சாதுரியமாக பேசுகிறார். உனது உனது அரண்மனையில் இருக்கக்கூடிய இந்த ஆயுத கிடங்கில் எல்லாம் பாலிஷ் பண்ணி நல்லா வச்சிருக்கீங்க உடைய ஆயுதங்கள்லாம், இந்த ஆயுதங்களை பயன்படுத்தவே இல்லை போல இருக்கு. ஆனா அவனுடைய ஆயுத கிடங்குல எல்லாத்துலயும் வளைஞ்சு கிழஞ்சு ரத்தம் கித்தம் குத்தி கிழிச்சு கிடக்கும் அப்படின்னு சொல்லும் போது நீ அவனோட சண்டை போட்டு ஜெயிக்க முடியாதுங்கிறத குறிப்பா சொல்கிறாள். அந்த சண்டை நடக்கவில்லை. அவ்வாறு சென்றவள் ஒரு பெண். நான் என்ன சொல்கிறேன் என்றால், இந்திய துணைக்கண்டத்தில் first ambassador, political ambassador of Indian subcontinent was a woman. அது ஔவையார். அது இல்லாம நாம் ஏன் இங்கு வந்து நிற்கிறோம் அப்படின்னு சொன்னா, நம் ரத்தத்தில் எழுதி வைக்கப்படுகிற ஒரு தன்மான உணர்வு. தன் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இங்குதான் கோயில்கள் அதிகம், இங்குதான் சாமி கும்பிடுபவர்கள் அதிகம். ஆனாலும் இங்குதான் பெரியார்களுடைய நூல் கடந்த நான்கு ஆண்டுகளாக மிக அதிகமாக விற்கப்படுகின்றன. இது ஒரு வகையான கருத்தியல். ஏனென்றால் இந்த தன்மானம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நமது மரபில் ஊறி வந்திருக்கிறது. இதே ஔவையார் ஒரு மன்னனை பார்க்க போறாங்க. மன்னனை பார்க்க போகும்போது வாயில் காப்போன்னு பார்த்து சொல்றாங்க, வாயிலோயே வாயிலோயே வாயில் காப்பவனே நான் வந்திருக்கேன்னு போய் உள்ள சொல்லு. அவன் சொல்லிட்டு வர்றான். அப்படியும் அவர் கூப்பிட மாட்டார். அதியமான் கூப்பிடல. என்ன நீ சொல்லியும் கூப்பிடல, அதியமானுக்கு என்ன தெரியாதா, அல்லது எனக்கு அதியமான தெரியாதா? சரி இவ்வளவு லேட் ஆகும்னு சொன்னா நாங்க கிளம்பி போறோம். அப்படிலாம் வந்து ஒருத்தர் செத்து போயிட்டாங்கிறதுக்காக உலகத்துல நன்மை எல்லாம் செத்து போறது இல்ல. பெரிய காடு, அதுல வந்து ஒரு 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 தச்சனுடைய மகன் கோடாரியோட போனா கூட அவன் சின்ன பையனா கூட அவனுக்கு ஒரு மரம் கிடைக்கும். எத்திசை செலினும் அத்திசை சோரே போடா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புற ஒரு ஔவையினுடைய குரல் தன்மானத்தின் குரல்.
பெரிதே உலகம் பேணுனர் பலரே என்று சொல்கிற ஒரு தன்மானத்தின் குரல். அந்த வகையில் இந்த tamil சமூகம் காலம் காலமாக, நான் முதல் காலம் காலமாக கட்டமைத்து வந்திருக்கிற சில கருத்தியல்கள், ஒன்று தன்மானம். இன்னொரு இடத்துல வந்து மாங்குடி கிழார் அப்படிங்கிறவர்கிட்ட நாலு நாலு மலர்களின் பெயரை கேட்கிறார்கள். அதில் எனக்கு தெரிந்த மலர் ஒன்றே ஒன்றுதான், முல்லை, பிடவம், இந்த மலர்லாம் எனக்கு தெரியாது. நாலு மலர்கள். நான்கு உணவை கேட்கிறார்கள். அப்பையும் நெல் இருக்கு, அரிசி இருக்கு, இருந்தாலும் வரகே திணையே அவரை கொள்ளு அப்படின்னு இந்த நாளை மட்டும் சொல்லிட்டு நெல்லை விட்டுறார். நான்கு குடிகள் கேட்டா பாணன் பறையன் துடியன் கடம்பனோடு இன்னான்கிழவும் குடியும் இலவே அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த நான்கு என்பதை அவர் கையில் எடுத்தது நான்கு வேதங்கள், நான்கு வர்ணாசிரமங்கள், இதை எல்லாத்திற்கும் எதிராக ஒரு எதிர்வினையை tamil சமூகம் முன்வைக்கிறது. இந்த நாள் தான் எனக்கு பிடிக்கும், இதுதான் எனது முன்னுரிமை. ஆகவே நடுகல்லை வணங்குவோம் அல்லது நெல்லுகுத்து பரவும் கடவுளும் இலவே. அதே கவிதையில நெல் வருது, ஆனா எனக்கு பிடிச்ச உணவுல நெல் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு எதிர்வினையை சங்க இலக்கியம் tamil சமூகம் தொடர்ந்து ஆற்றி வருகிறது. அந்த ஆற்றலும் அந்த எதிர்வினையும் அந்த கடப்பாடும் அந்த கடமையும் கல்வி பரவலாக்கம் தான் நம்மை இங்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. அந்த கல்வி மட்டும்தான் நம்மை கரை சேர்த்திருக்கிறது. என்னை மாதிரி ஆளு திண்டுக்கல்ல நத்தத்து பக்கத்துல பிஏ tamil, எம்ஏ tamil, இளங்கலை, முதுகலை தமிழை தவிர நான் வேறு எதையுமே படித்ததில்லை, வேறு எதையுமே படித்ததில்லை. நான் முழுக்க முழுக்க இன்று வரை ஒரு tamil இலக்கிய மாணவன். நான் இந்திய ஆட்சிப்பணியை தமிழில் எழுதுவேன் என்று முடிவு செய்த போது எல்லோரும் வியப்படைந்தார்கள். முதல் முயற்சியில் நான் வேறு எந்த வேலைக்கும் நான் பய விண்ணப்பித்ததே கிடையாது. முதல் தேர்வு, முதல் முயற்சி. நான் இந்த தமிழ்நாட்டை விட்டு வெளியே சென்ற போது இப்போது வேறொரு மொழியை பேசுகிறேன். அங்கு ஒரு அனைத்துலக மாநாட்டை, மொழி மாநாட்டை இரண்டு நாட்களுக்கு முன்னால் நடத்தி காட்டியிருக்கிறோம். இதற்கு காரணம் tamil எனக்கு குடித்து கற்றுக் கொடுத்த யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற ஒரு கருத்தியல் தான். அந்த ஒரு கருத்தியல் தான். இப்போது நாம் ஒற்றை பண்பாடுகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்தியா உண்மையில் ஒரு ஒற்றை பண்பாடு இல்லை, அது ஒரு கற்றை பன்மியம், ஒரு கற்றை பன்மியம், அது ஒரு மலைக்காட்டு பன்மியம். அந்த மலைக்காட்டு பன்மியத்திற்கு வேரூன்றியது தமிழகம். மொழி பல பெருகிய பலி பலிதீர் தேயத்து, மொழி பல பெருகிய பலிதீர் தேயத்து புலம்பெயர் மாக்கள் கலந்து இனிது உறையும் முட்டாச்சிறப்பின் பட்டினம். இதை விடவும் ஒரு புளூரலிசத்தை பற்றி, பன்மியத்தை பற்றி, பன்முகத்தன்மையை பற்றி இந்தியாவில் வேறு எந்த இலக்கியம் பதிவு செய்ததே இல்லை. பல மொழிகளை பேசுகிற புலம்பெயர்ந்து வந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து இனிது வாழ்கிற ஒரு மெட்ரோபாலிட்டன் கல்ச்சர் தமிழகத்திற்கு அறிமுகம் செய்தது சங்க இலக்கியம். இதற்கு முன்னோடியாக இந்திய துணைக்கண்டத்தில் இருந்தது சிந்துவெளி பண்பாடு. அதனால் தான் நான் தொடர்ந்து பேசி வருகிறேன், சிந்துவெளி விட்ட இடமும் சங்க இலக்கியம் தொட்ட இடமும் ஒன்றே என்று. நம்மை இணைப்பது ஒரு மொழி, அதையெல்லாம் மீறிய ஒரு உடல் மொழி. அந்த உடல் மொழிதான் எப்படின்னு கேட்டீங்கன்னா கல்வி பரவலாக்கம், கல்வி. இந்த கல்வி மட்டும் இல்லை என்றால் நம்மை எதுவுமே கரை சேர்த்திருக்காது. மாடல்ல மற்றையவை.
கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, கண்ணுடையவர்கள் கற்றோர், கண்ணில்லாதவர்கள் கற்காதவர்கள். கல்வியை பற்றி இவ்வளவு ஆழமாக ஒரு சமூகம் தொடர்ந்து பேசி வந்திருக்கிறது. அந்த கல்விக்காக, அது மட்டும் இல்லாம கேள்வி கேள்வி கேட்க சொல்லி கொடுத்திருக்கிறது. முருகனை பார்த்து கேள்வி கேட்கிறார் ஒரு தோழி, கடவுள் ஆயினும் ஆக என்ற என்னுடைய நூலினுடைய தலைப்பு இது சங்க இலக்கியத்தை. கடவுள் ஆயினும் பெரிய கடவுளா இருந்துட்டு போன, ஆனால் அவள் கேள்வி கேட்கிறார். அந்த அதுவும் மட்டும் இல்லாம வாசலில் நிற்கும் அரசாங்கத்தினுடைய குறியீடாக வாசலில் நிற்கும் கேட் கீப்பர்ஸ். பொதுவாகவே அரசாங்கங்கள்ல வந்து சில குறியீடுகள் இருக்கும். ரெட்டேபிசம் சொல்லுவாங்க, அந்த சிவப்பு நாடா முறைன்னு சொல்லி, அது ஒரு குறியீடு. வாசல்ல நிக்கிறாரு பாருங்களா, அவர் ஒரு குறியீடு. அவர் தான் வாசலை அரசையும் மக்களைக்கும் நடுவுல வந்து அவர் தான் கேட் கீப்பிங் சொல்லுவாங்க, கேட் கீப்பர். இந்த கேட் கீப்பர்ஸை பற்றி வாயிலோய வாயிலோய என்று அழைத்து பேசிய இரண்டு எடுத்துக்காட்டுகள் தொல்தமிழ் இலக்கியங்களில் ஒன்று. ஒன்று சங்க இலக்கியம், இன்னொன்று சிலப்பதிகாரம். முதல் முறை வாயிலோயே வாயிலோயே என்று கேள்வி கேட்டவள் ஒரு ஔவையார். இரண்டாம் முறை வாயிலோயே வாயிலோயே என்று சொல்லி அனுப்பியவள் இன்னொரு பெண் கண்ணகி. அந்த வகையில் பெண் கல்வி, பெண் உரிமை, பெண்ணடிமைத்தனத்தை மறுத்தல், சமூக நீதி, மெய்யறிதல் என்று எல்லா தளங்களிலும் tamil பண்பாடு ஒரு ஆகச்சிறந்த பண்பாடாக, இந்திய துணைக்கண்ட பண்பாட்டிற்கு வழிகாட்டக்கூடிய பண்பாட்டாக இருக்கிறது. அந்த பண்பாட்டில் நாம் பிறந்திருக்கிறோம் என்ற பெருமிதம் நமக்கு இருக்கிறது. இதை இந்திய துணைக்கண்டம் மூலமாக செல்ல வேண்டிய காலம் இப்போது இருக்கிறது. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சிந்துவெளி பண்பாட்டின் நூறாவது ஆண்டு விழா. இந்தியா முழுவதும் இந்த செய்தியை எடுத்துச் செல்ல வேண்டும். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் எடுத்திருக்கிறது. நாம் வந்து கால்டுவெலுக்கு செலவு வச்சிருக்கோம், ஜியு போப்புக்கு வச்சிருக்கிறோம், வீரமாமுனிவருக்கு வச்சிருக்கோம். நாம் இன்னும் சிலை வைக்க வேண்டிய ஒரு மாமனிதன் சர் ஜான் மார்ஷல். சிந்துவெளி பண்பாடு என்ற ஒரு பண்பாடு இருப்பதை உலகம் அறிந்திருக்காவிட்டால் இந்திய பண்பாட்டின் வரலாறு வேறு விதமாக எழுதப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட நிகழ்வின் நூறாவது ஆண்டாகிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த ஒரு இன்மையான ஒரு தேடலையும் உண்மையையும் கொண்டாடும் சூழலில் நாம் இருக்கிறோம். நாம் அனைவரும் சேர்ந்து இதற்காக முயற்சி செய்வோம் என்று கூறி இந்த வாய்ப்பு, இந்த விருதிற்காக எனது நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.